வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான கோழி ஈரல் வறுவல் இந்த மாதிரி சொல்ல செய்து பாருங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெயில் வந்து லேசாக எண்ணெய் சூடு ஏறினதும் 2 ஏலக்காய், 2 கராம்பு, ஒரு ஸ்டார், கொஞ்சமாக பட்டை, கருவாப்பட்டை, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 2 வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்குவோம். இந்த மாதிரி வதக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இப்போ வந்து இதோட வந்து தேவையான அளவு உப்பு பார்த்து போடணும். அப்புறம் வந்து தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். கொஞ்சம் ஒரு 50% வதங்கி வந்தோடனே வந்து நான் ஒரு கையளவு தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து வதக்குவோம். அப்போ வதக்கி வரையக்கில் வந்து அந்த தேங்காயோட அந்த வாசம் இருக்குல்ல, அது வந்து அந்த வெங்காயத்தில் சேர்ந்து நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு முக்கால்வாசி வதங்கினது பிறகு வந்து நான் ஒரு தக்காளியை சின்ன சின்ன வெட்டி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஓரளவு உங்களுக்கு உரைப்புக்கு தேவையான அளவு போடலாம். நான் ஒரு முக்கால் கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெரிய கரண்டியால். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்கோ. இப்போ கிளறி போட்டு பாருங்க, தக்காளி வந்து ஓரளவு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோழி ஈரலை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் கொஞ்சம் மிதமான சூடு வேறு. இந்த கோழி ஈரல் வந்து நான் கழுவி போட்டு மஞ்சளில் போட்டு மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்தேன் நான். அதை வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துருவோம். இந்த மாதிரி வதக்கி கொண்டு வரைக்கில் வந்து இப்போ தேவையான அளவு வந்து உப்பு, ஒரு கொஞ்சமாக உப்பு போடுவோம். ஏன்னா அங்கேயும் உப்பு போட்டிருக்கறதுனால போட்டுட்டு வடிவாக கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பிறகு வந்து ஒரு 3 நிமிஷம் மூடி விடுவோம். 3 நிமிஷம் மூடி போட்டு இஞ்சால வந்து பார்த்தீங்களா இந்த சாந்து வந்து இப்படி வந்துருச்சு. இதை வந்து இப்போ வந்து இடித்து கொஞ்சம் வந்து கிரைண்ட் பண்ணணும், பிளெண்டர் பண்ணி. இப்போ இது வந்து இந்த மாதிரி செய்து போட்டு இந்த ஈரலை வந்து இந்த இதில் தண்ணியாக வருதில்ல, தண்ணியை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் வடிச்சிருவோம். அதுக்கு முன்ன வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் போடைக்கில் வந்து தண்ணி வந்து அதில் வந்து ரத்த தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் வெடுக்கு தன்மை இருக்கும், அந்த கவிச்சி தன்மை இருக்கிறதுனால அதை எடுத்துருவோம். எடுத்து போட்டு பாருங்கள், இதை வந்து இந்த சாந்தை வந்து இப்போ வந்து இதை வந்து இப்படி இந்த மாதிரி மிக்சி அடித்து போட்டு மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அடிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரியும் அடிக்கலாம். அடித்து போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து சேர்த்து போடைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து இப்போ பாருங்க, நான் அந்த தண்ணியை வடித்து போட்டு இப்போ வந்து இந்த சாந்தை வந்து இதில் போட்டு இப்போ ரெண்டையும் கிளறி எடுக்கலாம். இந்த மாதிரி கிளறி எடுக்கல வந்து அதோட வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ வந்து நல்லா நான் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த ஈரலை வந்து மறுபடியும் வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்தேன் நான். பாருங்கள், சாந்து விட்டுக்கிறேன். இப்போ அப்படி திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டு திறந்தா பாருங்க, அந்த எண்ணெய் தன்மை வந்து மேலே வந்துருச்சு. எண்ணெய் இப்படி வரும்போது நல்லா இருக்கும். எல்லாம் வதங்கி அந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள நல்லா இருக்கும். ஆறுன அப்புறம் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டீங்கன்னு சொன்னால் போதும். இந்த மாதிரி செய்து போட்டு எடுத்துருவோம். இப்போ வந்து நான் ஒரு போலில் எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி போலில் எடுக்கல வந்து நல்லா வறண்டு போய் வந்திருக்குது. ஈரல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு. இன்றைக்கு மகளும் வந்து விரும்பி சாப்பிட்டா அவ்வளோத்துக்கு அருமையாக வந்திருக்குது. இந்த முறையில் ஒருக்கா செய்து பாருங்கள். தேங்காய் போட்டு வறுத்து செய்யக்குள்ள வந்து வேறு மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.